வணக்கம். ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் இலங்கையிலிருந்து பிரசுரமாகின்ற பத்திரிகைகளினுடைய பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக உலகளாவிய ரீதியில் உழவர்கள் இன்றைய தினம் தைத்திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தைத்திருநாளை கொண்டாடுகின்ற அனைத்து இந்துக்களுக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் இந்த நேரத்தில் ஆதவன் செய்தி சேவை, ஆதவன் தொலைக்காட்சி மற்றும் ஆதவன் வானொலி, அத்தோடு ஆதவன் இணையதளம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இன்றைய செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக நேற்றும் இன்றும் அதிகமாக உலகளாவிய ரீதியில் பேசப்பட்ட ஒரு விடயமாக ஈரானில் இடம்பெற்ற விமான விபத்தின் போது பதினைந்து பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த விடயம் தொடர்பாக அதிகமாக பார்க்கப்பட்டது. காரணம், இது ஒரு இராணுவத்துக்கு சொந்தமான சரக்கு விமானமாக இருந்தபோது அதில் சென்ற அதிகாரிகளை உயிரிழந்திருப்பதாக நேற்றைய தகவல்கள் வெளியாக இருந்தன. அந்த செய்தி அதிகமாக பார்க்கப்பட்ட பேசப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. அதே சந்தர்ப்பத்தில் இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது தற்போது அதிக அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு வருகிறது. காரணம், ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகு ஜெயலலிதாவினுடைய அந்த ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடாநாடு பங்களாவில் ஏற்பட்ட கொலை விவகாரம் தொடர்பாகவும் அதற்கு பிறகு தற்போது அந்த கொலை விவகாரத்துக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் தொடர்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் அழுத்தங்கள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. அது தொடர்பான செய்திகள் அதிகமாக பேசப்பட்டாலும் இலங்கையை பொறுத்தவரையில் அடுத்து தேர்தலை நடத்துவது தொடர்பான ஒரு நிலை காணப்படுகிறது. தேர்தல் தொடர்பில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அது இலங்கை ரீதியில் அதிகமாக பேசப்பட்டாலும் அவை நாங்கள் செய்தி ஊடாக பார்க்கலாம். அந்த வகையில் தொடர்ந்தும் வீரகேசரி பத்திரிகையில் பிரதானமாக முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிற செய்தியை பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதி வேட்பாளராவது எவரதும் கனவாகலாம், அதற்காக ஜனாதிபதியின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, கோத்தாவுக்கு தயாசிரி பதிலடி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவது அரசியல் ஆசை உள்ள ஒவ்வொருவருக்கும் கனவாக இருக்கலாம். அதனை அவர்கள் வெளிப்படுத்த வெளிப்பட வெளிப்படையாகவும் தெரிவிப்பார்கள். எனினும் அதற்காக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினுடைய பெயரை அவர்கள் பயன்படுத்தினால் அதற்கு எம்மால் பொறுப்பு கூற முடியாது என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை அளவில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச வெளிப்படையாக சொல்லியிருந்தார், தான் அடுத்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கின்றேன், அதற்காக எல்லோரும் எனக்கு அந்த அதற்கான ஆதரவை தருவார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பான விடயங்களை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்கள் வெளியிட்டு வருகின்றார்கள். அதிலும் தயாசிரி ஜெயசேகர தற்போது இந்த கருத்தை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தயாசிரி ஜெயசேகர இவ்வாறான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கார். அவர் கூறுகின்ற கருத்து, ஜனாதிபதி இன்னும் இதனுடைய உறுதியான தீர்மானத்தை எடுக்கவில்லை, யாரை பொது வேட்பாளர் ஒருத்தரை களமிறக்குவதா அல்லது தனித்து போட்டியிடுவதா அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு இணைந்து போட்டியிடுவதா என்ற விடயத்தில் இன்னும் ஜனாதிபதி தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கவில்லை. அதன் அடிப்படையில் அவர்கள் ஜனாதிபதி இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று அறிவித்தால் அதற்கு நாங்கள் ஒரு பொறுப்பும் அல்ல. ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக இந்த தொடர்பான இந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்ற அந்த கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். அது இன்றைய தினம் பிரதான செய்தியாக இன்றைய தின வீரகேசரி பத்திரிகையில் பிரதான செய்தியாக இடம்பெற்றிருக்க கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கின்ற ஒரு செய்தியை பார்க்கலாம். எதிர்பார்ப்புகள் நிறைவேற்ற நிறைவேறட்டும் ஜனாதிபதி பொங்கல் வாழ்த்து என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது எமது சகோதர தமிழ் மக்கள் மத்தியில் இருந்து வரும் உறுதியான நம்பிக்கையாகும். அந்த நம்பிக்கை கைகூடும் வகையில் மலர்ந்திருக்கும் தைப்பொங்கல் அனைவருக்கும் அனைவரது எதிர்பார்ப்பும் நிறைவேற்ற நிறைவேறக்கூடிய ஒரு தை தைப்பொங்கலாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தினையும் அதற்கான நடவடிக்கை தன்னால் முடிந்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் இதே நேரத்தில் அவர் பல்வேறு விடயங்களை அந்த அதாவது பொங்கல் தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டிருந்த வாழ்த்து செய்தியிலே பல்வேறு விடயங்களை அவர் அறிவித்திருந்தார். அந்த செய்தியொட்டியதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். ஜனாதிபதி மைத்ரி கோத்தா கொலை சதி விவகாரம், போலீஸ் மா அதிபர் பூஜித்தமின் பூஜித்த பூஜித்தின் குரல் மாதிரிகளும் பெறப்பட்டன என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச, சிசிடியின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பிரசன் அல்விஸ் ஆகியோரை கொலை செய்ய சதி செய்ததாக கூறப்படும் விவகாரம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையிலேயே நேற்றைய தினம் போலீஸ் மா அதிபர் பூஜித்த ஜெயசுந்தரவின் குரல் பதிவும் நேற்றைய தினம் அரச பகுப்பாய்வு திணைக்களத்தில் அந்த குரல் பதிவு பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் அது தொடர்பாக அவருடைய அந்த குரல் பதிவு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு அறிவிக்கப்படும். குறிப்பாக இந்த இவருடைய குரல் பதிவு பெற்றிருக்கிற காரணம் இந்த ஜனாதிபதி கொலை விவகாரம் தொடர்பான அந்த கருத்துக்களை வெளியிட்ட நாமல் குமாரவினுடைய தொலைபேசி இலக்கம் தொலைபேசி பகுப்பாய்வுக்குட்பட்டது. அதனுடைய குரல் பதிவுகள் தற்போது பெறப்பட்டிருக்கின்றன. அந்த குரல் பதிவுகளை பரிசோதிக்கின்ற வகையிலேயும் அதாவது போலீஸ் மா அதிபருடைய குரல் தற்போது பெற்று பெறப்பட்டிருப்பதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த செய்தியொட்டியாக கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தல், மாகாண சபை தேர்தலையும் நடத்த கலந்துரையாடல் ஐதேக அறிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகளுக்கு அமைவாக கட்டாயம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான சகலவிதமான ஏற்பாடுகளையும் ஐக்கிய தேசிய கட்சி முன்னெடுக்கின்ற போதிலும் அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான பல்வேறு யோசனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் இன்றைய முக்கிய செய்திகளில் ஒன்றாக முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கு. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம்.
வெற்றி சந்தர்ப்பத்தில் பொங்கல் கொண்டாட்டம் மகிழ்ச்சி என்கிறார் ரணில் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இன மத அடிப்படைவாத சக்திகளை தோற்கடித்து ஜனநாயகத்தை வெற்றி பெறச் செய்துள்ள சந்தர்ப்பத்தில் இம்முறை தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது என்றும், இதன் அடிப்படையில் இந்த கொண்டாட்டத்தை தாங்கள் வரவேற்பதாகவும் அதே நேரத்தில் தமிழ் மக்களுக்கு ஏதேனும் நன்மை பயக்கக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக தான் செயற்படுவேன் என்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கிறார். எது எப்படியோ தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அரசியல் நோக்கத்துக்காகவே எல்லாவற்றையும் பயன்படுத்துகின்ற ஒரு நிலைமை தற்போது ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஜனாதிபதி மற்றும் பிரதமருடைய கருத்தை வைத்து, அதிலும் அந்த பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற இரண்டு மூலைகளிலும் இரண்டு இருவருடைய கருத்துக்களையும் வெளியிட்டிருக்கிறதை வைத்து பார்க்கின்ற போது, அதுக்கு அடுத்தபடியாக மஹிந்த கூட தமிழில் வாழ்த்து செய்தியினை பதிவு செய்திருக்கிறார். எது எப்படியோ இவர்களுடைய நடவடிக்கை என்பது தமிழ் மக்களையும் ஓரளவு கவர வேண்டும் என்ற வகையிலே இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இதுவும் ஒரு அரசியல் நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. அந்த செய்தியை ஒட்டியதாக நாங்கள் இந்த செய்தியோடு ஒப்பிட்டதாக சில விடயங்களை பேசியிருந்தோம். சரி, இன்னும் ஒரு கட்டமிடப்பட செய்தியை பார்க்கலாம். மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துங்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்தி மக்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிலைப்பாடாகும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் சுமந்திரன் கூறியிருக்கிறார். அந்த செய்தியை ஒட்டியதாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அதாவது மாகாண சபை தேர்தல் ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எல்லா கட்சிகள் மத்தியிலும். எனவே அந்த அதன் அடிப்படையிலேயே மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்ற வலியுறுத்தலை தமிழ் தேசிய கூட்டமைப்பும் முன்வைத்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தின் முக்கிய செய்தியாக அத்தோடு இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், தமிழரின் பொங்கலை தடுப்பதற்கு முயற்சி, பிக்குகளுடன் சென்ற தென்பகுதியினரால் முல்லைத்தீவு பகுதியில் பெரும் பதற்றம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி ஏற்றம் பகுதியில் உள்ள நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொள்ள முயற்சித்த மக்களை பௌத்த துறவிகள் தடுத்த நிலையில் இருதரப்புக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்று இதன்போது பல்வேறு கருத்து மோதல்கள் மற்றும் அங்கு இடம்பெற்றதற்கு பிறகு இருந்தாலும் மக்கள் தாங்கள் எப்படியோ இந்த தைப்பொங்கலை கொண்டாடுவோம் என்ற தைப்பொங்கலை பொங்குவோம் என்ற நிலையிலிருந்து அதனை பொங்கி பூசைகளையும் விசேட பூஜைகளையும் நடத்தி இருந்ததாக அந்த செய்தி இருக்கிறது. எது எப்படியோ அதாவது இந்த ஒரு உரிமையைத்தான் தமிழர்கள் கோருகிறார்கள். எங்களுக்கான உரிமை, நாங்கள் பொங்கி பொங்கலை இறைவனுக்கு படைத்து வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பது எங்களுடைய உரிமையாக இருக்கின்ற போது ஒரு சிலர் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்களாக இருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய எங்களுடைய உரிமையின்படி எங்களுடைய சமயத்தை எங்களுக்கு பின்பற்றுவதற்கான உரிமை இருக்கிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் வழிபடுகின்ற வழிபாடுகளை முன்னெடுக்கின்ற போது இதனை தடுப்பதற்கு யாருக்கு உரிமை இருக்கிறது? அந்த அந்த விடயத்தை அரசாங்கம் உடனடியாக, இந்த விடயம் தான் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். இவ்வாறு நடத்துகின்ற போது இதற்கு எதிராக என்ன மாதிரியான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கிறது? அரசாங்கம் இதில் தலையிட்டு எந்த விடயத்தையும் எடுக்குமோ என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த நிலைதான் தொடர்ச்சியாக இருக்கிறது என்றதனை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தான் தமிழர்கள் முன்வைக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலேயே ஜனாதிபதியோ பிரதமரோ எதிர்க்கட்சி தலைவரோ வெளிப்படையாக சொன்னாலும் சரி, அவர்கள் செயற்பாட்டளவில் காட்ட வேண்டும் என்பது நிலைப்பாடாக இருக்கிறது. சரி, இன்னும் ஒரு கட்டமிடப்பட்டது அந்த செய்தியை ஒட்டியதாக சில விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். அடுத்ததாக கட்டமிடப்பட்ட செய்தி பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தலாம். இவ்வாறு இருக்கிறது. புதிய அரசமைப்புக்கான குறுக்கு வழியில் அரசு முயற்சி. அதாவது புதிய அரசமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்காக அரசாங்கம் குறுக்கு வழியில் பயணிப்பதாக ஜி எல் பீரிஸ் கூறியிருக்கிறார். தொடர்ச்சியாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்கம் புதிய அரசாங்கம் அரசமைப்பு ஒன்றை கொண்டு வருவதாகவும் அந்த அரசமைப்பு என்பது தமிழ் தரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் மாத்திரமே இருக்கிறது, நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் பயக்காது என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலையும் அவர் நேற்றைய தினம் கூறியிருந்தார். அந்த செய்தியொட்டியதாக கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கு. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். பொது வேட்பாளராகும் மைத்ரியின் கனவு கலைகிறது என்ற கேள்விக்குறியோடு அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் சார்பில் பொது வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தயாராகி வரும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் கனவு கலைந்து வருவதாக பிரதான அரசியல் வட்டாரங்களில் தெரிய தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தாமரை முட்டு சின்னத்தை கொண்ட பொதுஜன பெரமுன கூட்டணியிலிருந்தே ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவு செய்யப்படுவார் என பொதுஜன பெரமுனவின் நிறுவனரும் தேசிய அமைப்பாளருமான பசில் ராஜபக்ச கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையிலேயே அவர் கூறுகின்ற கருத்து, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து ஒருவர் தான் ஜனாதிபதி வேட்பாளராக வருவார், அவரை தான் நியமிப்போம் என்ற கருத்தை அவர் வெளியிடுகிறார். எது எப்படியோ இந்த விடயத்தில் இரு கட்சிகளுக்கும் இடையில் சரியான ஒரு நிலைப்பாடு, அது கட்சி தலைமைகளுக்கு இடையில் சரியான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோ அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு இடையிலோ எந்த ஒரு கருத்துக்களும் வெளிப்படையாக வெளியிடப்படவில்லை. இதன் அடிப்படையிலேயே அதாவது ஜனாதிபதியினுடைய கனவு கலையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். சம்பந்தனுக்கே வீடு என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. அதாவது எதிர்க்கட்சி தலைவராக சம்பந்தன் இருக்கிற போது அவருக்கு வழங்கிய உத்தியோகபூர்வ இல்லத்தை தான் ஒருபோதும் மீள பெறப் போவதில்லை என்றும் அந்த வீட்டில் அவர் தொடர்ச்சியாக இருக்க முடியும் என்று முன்னாள் ஜனாதிபதியும் தற்போது எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்ச கூறியிருக்கிறார். அவர் கூறுகின்ற விடயம், அவர் இந்த விடயத்தினை தன்னுடைய முக முகநூலில் பதிவுகளின் ஒன்றில் எடுத்து அந்த பதிவுக்கு பதிலளிக்கின்ற வகையிலேயே இந்த விடயத்தினை கூறியிருக்கிறார் என்ற செய்தியோடு இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. கடற்படையினரின் தாக்குதலில் இந்திய மீனவரா மீனவர் உயிரிழந்தாரா என்ற கேள்விக்குறியோடு அந்த செய்தி காணப்படுகிறது. நெடுந்தீவு கடலில் கடற்படையினரால் மீட்கப்பட்டதாக இந்திய மீட்கப்பட்டதாக இந்திய மீனவர் ஒருவரின் சடலம் நேற்று முன்தினம் இரவு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த அந்த உயிரிழந்த மீனவர் கடற்படையினரின் தாக்குதலுக்கு இலக்காக்கி உயிரிழந்தாரா என்ற ஒரு கேள்வி எழுப்புகின்ற வகையிலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், சுதந்திர கட்சி பெரமுன மோதல் ஆரம்பம், அரசு தலைவர் வேட்பாளர் யார் என்பதில் இழுபறி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அரசு தலைவர் தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பாக தனிப்பட்டவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பொறுப்பு கூறாது என்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய வேட்பாளராக தற்போதைய அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேனவே களமிறக்கப்படுவார் என்று எஸ் பி திசாநாயக்க, அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முக்கியஸ்தராக கருதப்படக்கூடிய எஸ் பி திசாநாயக்க கூறியிருக்கார். ஏற்கனவே தயாசிரி ஜெயசேகர் இது தொடர்பான கருத்தை வெளியிட்டார். இந்த அடிப்படையிலேயே அவர் இவ்வாறான ஒரு கருத்தை கூறுகிறார். எது எப்படியோ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய நிலைப்பாடு ஜனாதிபதி மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டும், அதற்கான வாய்ப்பை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக இருக்கட்டும் அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கட்டும் வழங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த செய்தியொட்டியதாக இந்த கட்டமிட பிரதான செய்தி அமைந்திருக்கிறது இன்றைய உதயன் பத்திரிகையில். மற்றும் இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி காணப்படுகிறது. முல்லை நாயாறு பகுதியில் பொங்கலை தடுக்க தடுக்க பிக்குகள் முயற்சி என்ற தலைப்பில் ஏற்கனவே நாங்கள் விரிவாக பேசியிருந்தோம். குறித்த பகுதியில் மக்கள் பொங்கல் வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்த போது இவ்வாறான ஒரு ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருந்ததாகவும் அதற்கு பிறகு அங்கு பரபரப்பு நிலை, அதாவது பதற்ற நிலை காணப்பட்டதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் என்ன இன்று வெளியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், மாகாண சபை தேர்தலுக்கான சட்டம் ஒரு மாதத்துக்குள் வரும், தமிழ் கூட்டமைப்பும் இணைந்து நடவடிக்கை என்கிறார் சுமந்திரன் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. மாகாண சபை தேர்தல்களை பழைய விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் நடத்துவதற்கான இணக்கம் தென்னிலங்கையில் பிரதான கட்சிகளிடையே ஏற்பட்டுள்ளமையை அடுத்து ஒரு மாத காலத்துக்குள் அதற்குரிய சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் அதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையான முழுமையாக ஆதரவு வழங்கும் என்றும் பழைய முறைப்படி நடத்துவதற்கும் தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையான ஆதரவை வழங்கும் என்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் கூறியிருக்கிற அந்த விடயத்தையொட்டியதாக பிரதான செய்தி இன்றைய தினம் காலைக்கதிர் பத்திரிகையில் அமைந்திருக்கு. இன்று வழியாக இருக்கக்கூடிய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், V I P assassination plot I G P gives voice as uh, samples என்ற சாம்பிள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுது. குறிப்பாக முக்கிய பிரமுகர்களை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய விவகாரம் தொடர்பாக போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தரவிடம் குரல் பதிவு நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டது அரச பகுப்பாய்வு திணைக்களத்தில். ஏற்கனவே நாங்கள் அந்த செய்தியை விரிவாக பார்த்திருந்தோம். அந்த செய்தியை ஒட்டியதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், பிரதானின் பத்கிரிம அர்புதயக சங்ஸ்டா மண்டலய வெட அடாலாய் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அதாவது அமைச்சர்கள் நியமனம் இடம்பெற்று மூன்று வார காலமாகியும் அதற்கான அமைச்சர்களுடைய திணைக்களம் அல்லது அமைச்சர்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களுக்கான தலைவர்களை நியமிப்பதில் இழுபறி நிலை காணப்படுவதாகவும் அதே நேரத்தில் அந்த திணைக்களங்களுடைய நடவடிக்கைகள் முடக்க நிலையில் இருப்பதாகவும் அதனை மையப்படுத்தியதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்திகள் பிரதான செய்தி அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இன்று வெளியாக இருக்கக்கூடிய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வலியுறுத்தி பத்தாம் தேதி கொழும்பில் ஆர்ப்பாட்டம், பெருந்தோட்ட உழைப்புரிமை ஒன்றியம் பகிரங்க அழைப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வலியுறுத்தியும் கம்பெனிகளின் கம்பெனிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் தொழிற்சங்கங்களுக்கும் அழுத்தங்களை கொடுக்கும் வகையிலும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இடம்பெறவுள்ள ஐக்கியப்பட்ட போராட்டத்தில் பங்கு பெற்றுமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம் என்று பெருந்தோட்ட உழைப்புரிமை ஒன்றியம் பகிரங்க அழைப்பு விடுத்து இவ்வாறு கூறியிருக்கிறது. இது எப்படியோ இந்த மலையக மக்களுக்கான அடிப்படை சம்பள பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதில் அவர்கள், அதாவது பொது அமைப்புகள் உறுதியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அதனை மையப்படுத்தியதாக இன்றைய அந்த மலையக செய்திகள் பக்கத்தில் அந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. இந்தியா கண்டிக்காததுதான் இலங்கைக்கு அதீத துணிச்சலை தந்துள்ளது என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது. இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகுவதை இந்தியா கண்டிக்காததுதான் இலங்கைக்கு அதீத துணிச்சலை தந்துள்ளது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்பாக நேற்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இவ்வாறு கூறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த விடயத்தை சொல்லப்படுகிறது, தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் மீது இலங்கை ராணுவம் மேற்கொள்கின்ற, இலங்கை கடற்படை மேற்கொள் மேற்கொள்கின்ற தாக்குதல் சம்பவங்கள், அதே போன்று இலங்கை கடற்படையினரால் முன்னெடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்துமே அனைத்தையும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கண்டிக்காததன் காரணமாகத்தான் தொடர்ச்சியாக இவ்வாறு இடம்பெறுவதாக அவர் தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி அமைந்திருக்க, இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால் இவ்வாறு இருக்கிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய உலக செய்திகள் பக்கத்தில் இந்த செய்தி பிரதானமாக இடம் பிடித்திருக்கிறது. பிரெக்சிட் உடன்படிக்கை தொடர்பான முக்கிய வாக்கெடுப்பு இன்று ஆரம்பம், ஆதரவை திரட்டும் முயற்சியில் பிரதமர் தெரேசா மே என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகுவது சம்பந்தமான பிரெக்சிட் உடன்படிக்கை தொடர்பில் அந்நாட்டு பாராளுமன்ற பிரதிநிதிகள் சபையினால் சபையின் சபையான சபையிலான முக்கிய வாக்கெடுப்பு இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் அந்நாட்டு பிரதமர் தெரேசா மே அந்த உடன்படிக்கை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை திரட்டும் கடைசி முயற்சியில் நேற்று திங்கட்கிழமை ஈடுபட்டிருந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன என்றும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. பிரெக்சிட் உடன்படிக்கை தொடர்பான மையப்படுத்திய செய்தியாக இன்றைய உலக செய்திகள் பக்கத்தில் அந்த செய்தி அமைந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வழியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவமாக இருந்தால் வீரகேசரியின் ஆசிரியர் படம் இவ்வாறு தலைப்பட்டிருக்கிறது. தேசிய தேசிய தைப்பொங்கல் விழாவில் சம்பந்தன் வெளிப்படுத்திய ஆதங்கம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளதுடன் இந்த விவகாரம் இழுத்தடிக்கப்படுகின்றமை தொடர்பில் தனது ஆதங்கத்தையும் தெரிவித்திருக்கிறார். நல்லாட்சி அரசாங்கம் பதவியேற்றதை அடுத்து அரசியல் தீர்வு காண கதவு அரசியல் தீர்வுக்கான கதவு திறக்கப்படும் என்று சம்பந்தன் பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தார். இருந்தாலும் அந்த கனவு தற்போது, அதாவது தேசிய அரசாங்கம் என்ற கனவு கலைந்திருக்கின்ற நிலையில் அந்த கதவு முழுமையாக மூடப்படாமல் ஓரளவு மூடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்கத்தில் தமிழர்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த தீர்வு கிடைக்குமா, தமிழர்கள் கேட்கின்ற இந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமா என்ற ஒரு அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார் ரா சம்பந்தன் இந்த விடயத்தை ஒட்டியதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தன்னுடைய ஆசிரியர் தங்க தலையங்கத்தை தீட்டியிருக்கிறது. மேலும் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலைப்பை பார்ப்போமாக இருந்தால், அரசியல் தீர்வும் அரசியல் விருப்ப வங்குரோத்தும், அரசியல் விருப்ப வங்குரோத்தும் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. நெருக்கடிக்கான நெருக்கடிக்கான அரசியல் தீர்வை உள்ளடக்கிய புதிய அரசியலமைப்பு ஒன்றை அறிமுகப்படுத்தும் மற்றும் ஒரு முயற்சியும் கைவிடப்படும் அபாயமே மேலோங்கி காணப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அமர்வு உத்தேச அரசியலமைப்பு காணல் நீரை என்பதை அதிக அளவுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. புதிய அரசமைப்பு ஒன்றை வடிவமைப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச்சில் பாராளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவே தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டு அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த அரசியலமைப்பு நிர்வாக நிர்வாக அதாவது அரசியலமைப்பு உருவாக்க சபை என்பது தொடர்ச்சியாக முன்னெடுத்து வந்த பல்வேறு நடவடிக்கைகள் தற்போது முடங்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக காரணம் அரசாங்கத்துக்கு, ஐக்கிய தேசிய அரசாங்கத்துக்கு ஒரு அரசியலமைப்பை நிறைவேற்றுவதற்கான ஒரு பெரும்பான்மை இல்லாத காரணத்தினாலே இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர்களிடம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டிருக்கிற நிலையில் இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தான் ஜனாதிபதி ஆவேன் என்ற ஒரு கனவோடு இருக்கின்ற நிலையில் அவர் அந்த கனவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு இணைந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற நிலையில் இருந்தபோது அந்த விடயத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அவருக்கான அந்த கதவு மூடப்பட்டிருக்கிறது. அவர் பொது வேட்பாளராக நியமிக்கப்பட மாட்டார். எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து ஒருத்தர் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க போகு களமிறக்கப்படுவார் என்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய அறிவிப்பை அடுத்து அவர் சிந்தனையில் இருப்பது போன்ற விடயத்தினையும் அவரை வெளியில் தள்ளி கதவை மூடுவது போன்ற ஒரு விடயத்தினையும் சித்தரிக்கின்ற வகையில் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் இன்றைய நாளேடுகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியினை நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றோம். தொடர்ந்து எங்களுடைய காலை நேர செய்தி அறிக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரையில் அன்பு கலந்த வணக்கங்களோடு விடைபெறுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய தை திருநாளை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.